Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஹரியானா தேர்தல் இந்த கடைசி வாக்கு சேகரிப்புக்கெல்லாம் கூட வந்து மோடியும் அமித்ஷாவும் வந்து போகலை பிரச்சாரத்துக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருக்கு. அப்படின்னா வந்து ஹரியானா தேர்தலில் வந்து நம்ம தோத்துருவோங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் அவங்க வெளியே வரலன்னு பார்க்கலாமா?
இல்லை, அதாவது ஹரியானாவில் வந்துட்டு விவசாயிகள் முழுமையாக பிஜேபிக்கு தானே வேலை செய்கிறாங்க. அங்கே போய் பேசினார் மோடி பேசினார். பேசும்போது என்ன சொல்றாரு, விவசாயிகளுக்கு நான் தான் நல்ல விலையை கொடுத்தேன்னே பேசுகிறார். பொய். விவசாயிகள் ஏதோ புரியாத மாதிரி. விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் 700 பேர் செத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வேளாண் சட்டங்களை இவங்க வாபஸ் வாங்கினாங்க. இன்னமும் அது இருக்குது. அது ஒன்றும் அந்த சட்டங்களை வந்துட்டு அவங்க ஒன்றும் முழுமையாக அது கிடையாது, செத்து போச்சுன்னு சொல்லலை. ஸோ இவங்க ஏமாத்த பார்க்குறாங்க. அது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளோதான் வித்தியாசம். மதத்தை வச்சோ இல்லை நீங்கள் எதை பண்ணீங்கனாலும் நீங்கள் மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறீங்கன்றது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த ஏமாற்று பேர்வழிகளால் இதுக்கு மேலே ஜெயிக்க முடியாது. அது ஹரியானாவாக இருக்கட்டும், மராட்டியமாக இருக்கட்டும், எதிர்காலத்தில் தேர்தல் நடக்க போகிற பீகாராக இருக்கட்டும், ஜார்க்கண்டாக இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே சரி இவங்க ஜெயிக்க முடியாது. அவ்வளோதான். அந்திம காலம், மதவாதத்துக்கு அந்திம காலம் முடிய போகுது. அதைத்தான் இந்தியா பார்க்கவும் போகுது, உலகமே பார்க்க போகுது. அதுதான் முக்கியம்.
மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிற நிலையில வந்து இப்போ மராத்தி மொழிக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து எல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ மராத்தி உட்பட 5 மொழிகளுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
செம்மொழி அப்படின்ற ஒரு அந்தஸ்து என்னன்னா, ரொம்ப நாள் அந்த கௌரவம் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் ரொம்ப பழமையான ஒரு மொழி, அதனுடைய இருக்கக்கூடிய அந்த இலக்கிய செறிவு, அப்புறம் அது வந்துட்டு நீண்ட காலம் ஒரு நாகரிகத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. ரெண்டாவது அது வந்துட்டு நிறைய மொழிகளுக்கு வந்துட்டு ஆதாரமாக இருக்கிறது. அதில் வந்துட்டு அந்த வார்த்தைகள் பல மொழிகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு தமிழுக்கு இருக்குது. அவங்க சமஸ்கிருதத்துக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னம்னா, தொன்மையான அவங்க வந்துட்டு ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ் ஏன் சொன்னாங்கன்னா, அதில் வேதம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சமஸ்கிருதம் அப்படின்றது ஒரு மொழி கிடையாது. அதுவே பல்வேறுபட்ட மொழிகளிலிருந்து எடுத்தாளப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு மொழி தான். இலக்கியம் இருக்குது, இலக்கணம் இருக்குது, இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு மொழி தான் சமஸ்கிருத மொழி. அதனால் அதுக்கு கொடுத்தாங்க. தமிழ் மொழிக்கு உள்ளபடியே பார்த்தீங்கன்னா நீண்ட நெடுங்காலம் இன்று வரை இருக்கக்கூடிய ஒரு மொழி. ரொம்ப இலக்கிய செறிவு உள்ளது, இலக்கணம் உள்ளது, பெரிய பாரம்பரியம் உள்ளது. இதில் இருந்துட்டு பல்வேறுபட்ட மொழிகளுக்கு வேர் சொல் இதில் இருந்துட்டு போயிருக்கு. அதனால் இது வந்துட்டு காப்பாற்றப்பட வேணும், மேம்படுத்தப்பட வேணுன்றதுக்காக தான் அந்த செம்மொழி அந்தஸ்து கொடுத்து அது தொடர்பான ஆய்வுகள் மேற்கொள்வதற்கு இந்திய ஒன்றிய அரசு உதவியும் செய்யுது. இதுதான். இதை தவிர இந்தியாவில் வேறு எந்த மொழியும் இப்படி கிடையாது. ஆனால் பழமையான மொழிகள்லாம் இருக்குது. அந்த மொழிகளை எல்லாம் புறந்தள்ளிட்டு தான் இவங்க இந்தியை தூக்கி வளர்க்குறாங்க. அதுவே உருவாக்கப்பட்ட ஒரு மொழி.
புரியுதுங்களா? எது உருதுவோ, இந்துஸ்தானின்ற ஒரு மொழி உருது பேஸ்டு. அந்த இந்துஸ்தானி மொழியில் இருக்கக்கூடிய உருது வார்த்தைகள்லாம் நீக்கிட்டு அந்த உருது வார்த்தைகளுக்கு பதிலாக அதே பொருள் கொடுக்கக்கூடிய சமஸ்கிருத வார்த்தைகளை சொருகி அப்படி உருவாக்கப்பட்டதா இன்றைக்கு இவங்க சொல்லக்கூடிய ஹிந்தி இன் தேவநாகரி ஸ்கிரிப்ட். அதுக்குன்னு ஒரு ஸ்கிரிப்ட் கிடையாது. ஸோ அது சமஸ்கிருத எடுத்து கொடுத்து Hindi in Devanagari script is the official language of இந்தியான்னு கொடுத்துருக்குறாங்க கான்ஸ்டிடியூஷனில். அப்படி தான் அது. அப்படி மற்ற மொழி எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மொழிகள் இப்போ அதெல்லாம் உயிர் பெறணும், உயிர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடைசியாக அந்த மன் கி பாத்தில் கூட பேசுகிறாரு பிரதமர். ஆனால் இதை தவிர இப்போ இவங்க சொல்லக்கூடிய மராட்டியோ அஸ்ஸாமியோ இப்படியான ஒரு மொழி தொகுதி பெற்றவையே கிடையாது. அப்போ பாலிடிக்ஸுக்காக இவங்க அதை பண்ணுறாங்க.
அது இப்போ மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் வரப்போகுதுன்ட்டு பண்றாங்க.
ஆமாம், மராட்டிய மொழி மும்பையிலே பேசப்படாத ஒரு மொழி. மராட்டிய மொழியினுடைய ஸ்கிரிப்ட் ஹிந்தி மாதிரி தான் அதுவும், அதுக்கு சமஸ்கிருத ஸ்கிரிப்ட் தான் அதுக்கு. அப்போ அது எப்படி அது வந்துட்டு ஒரு இதாகும்? ஸோ அந்த பகுதியில் பேசப்பட்ட மொழி அவ்வளோதான் அது. அதை தாண்டி அது ஒரு செம்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு, ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு எதுவுமே இல்லை. இதே தான் அஸ்ஸாமிக்கும் மற்ற மொழிகளுக்கும், எந்த மொழி கன்னடம் உட்பட எதுக்குமே அந்த மாதிரி கிடையாது. அது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிடைத்த மொழி. அதுக்கும் அப்புறம் கேரளாவுக்கு மலையாளமும் அதுவும் இப்படி கொடுத்துட்டு போனால் என்ன ஆகும்? இது முதல்ல ஒரு அடிப்படையே வந்துட்டு தப்பாக இருக்குல்ல. நீங்கள் எல்லா மொழியும் வளர்க்கணும், எல்லா மொழியும் மேம்படுத்துங்க, எல்லா மொழிக்கும் ஆய்வு நடத்துங்க, ஆய்வு பண்ணுறதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யுங்க, அது வேற விஷயம். ஆனால் இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்து தான் செய்யணுமா அது அப்படின்னா அந்த ஸ்டேட்டஸ் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுது? இந்த கேள்வி தான் ரொம்ப முக்கியம். அப்போது மோடியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இங்கேருந்து செங்கோல் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சாரு, உடனே தமிழ்நாடை பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து போய் அங்கே சொருவினார் இல்லையா? ஆனால் ஒன்றும் தேரலை. இதே மாதிரி தான் இப்போ மராட்டியத்துக்கு அவர் பண்ணக்கூடியது. அங்கே வந்துட்டு சிலை விழுந்துருச்சு. மராட்டியத்தினுடைய கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவாஜியினுடைய சிலையை கூட இவங்க சரியாக பண்ணலை, அது கீழே விழுந்துருச்சு. ஸோ அதுலேருந்து தன்னை காப்பாற்றிக்க இப்படி ஒன்று செய்தார். இவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
பாஜக ஆட்சியில வைக்கப்பட்ட சிவாஜி சிலை வந்து சமீபத்தில் உடைஞ்சிருந்த நிலையில வந்து இப்ப ராகுல் காந்தி அவர்கள் ஒரு சிவாஜி சிலையை வந்து திறந்து வைக்க இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கு. அதை மறக்கடிக்கிறதுக்காகத்தான் இப்ப இந்த மாதிரியான ஒரு செம்மொழி அந்தஸ்தே தராங்க மராத்திக்கு அப்படிங்கிறலாம் ஒரு விஷயம் சொல்லப்படுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மோடிக்கு என்னது அரசியலில் வந்துட்டு நான் பண்ணது தான் பெருசு அப்படின்னு சொல்லி காட்டிக்கணும். அதனால தான் அந்த இவருக்கு சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வந்துட்டு 3000 கோடியில் அவ்வளோ பெரிய சிலை வச்சாங்க. இதை யார் ஒவ்வொரு மாநிலமும் போயிட்டு அதை அண்ணாந்து பார்த்துட்டு இருக்க போகிறது? அவரை பற்றிய வரலாறு இருக்குது.
முடிஞ்சு போச்சு. எதுக்கு அவ்வளோ பெரிய சிலை? எதுக்கு அப்படின்னம்னா அந்த குஜராத்திஸு, அந்த கௌரவம், அதை நான் தான் நிலைநிறுத்துறேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு. இதே மாதிரி தான் அம்பேத்கர் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு படத்தை திறந்து வச்சுட்டு இதை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அம்பேத்கரனுடைய படத்துலேயே அம்பேத்கரனுடைய கௌரவம் இருக்குது. அம்பேத்கர் சொன்ன விஷயங்களை நீங்கள் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. இதுதான் உண்மை. அப்போது மோடிக்கு தேவை என்னன்னா அரசியல், ஓட்டு. உங்களுக்கு கிட்டது ஓட்டு வேணும். ரெண்டாவது விஷயம், நம்மளை திசை திருப்பலாம். இப்போ இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களால என்ன நாட்டில் வந்துட்டு மேம்பாடு வந்திருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டீங்க அப்படின்னோம்னா 82 கோடி மக்களுக்கு இன்றைக்கி ரேஷன் கார்டு கொடுத்து ரேஷன் அரிசி கொடுக்கலன்னா செத்து போயிடுவாங்க, சாப்பிட்றதுக்கு சோறு இருக்காது. அப்படியாப்பட்ட நிலையில நாட்டை வச்சுக்கிட்டு இவங்க பேசக்கூடிய விஷயம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னோம்னா 370, காமன் சிவில் கோடு, CAA, மராட்டிய மொழிக்கு வந்துட்டு அங்கீகாரம், இப்படி தான் இவங்க பேசுவாங்க. அங்கே வந்துட்டு அந்த அந்த இதனுடைய சாவி தமிழ்நாட்டில் எடுத்துகிட்டு போய் தான் ஒழிச்சு வச்சுருக்கிறாங்க, இப்படியெல்லாம் பேசுறது. கடைசியில் அந்த ட்ரெஷரை வந்துட்டு திறந்தாங்க. அப்போ இதை பற்றி யாருமே கேள்வி கேட்கல. இதுதான் மோடியினுடைய பாஜகவுடைய அரசியல். இதை தான் புரிஞ்சுக்கிறோம் மராட்டிய மக்கள். அவங்கள புரிஞ்சுட்டு தான் இருக்காங்க. நடக்க போகிற தேர்தலில் வந்துட்டு பெரிய அளவுக்கு அடி காத்துட்டு இருக்குது, தவிர்க்க பார்க்குறாரு அவர், அவ்வளோதான்.
இது இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இந்த சிவாஜி சிலை திறப்பதனால வந்து இப்போ இந்திய கூட்டணிக்கெல்லாம் பலம் இருக்குமா?
இந்த ஏமாத்து வேலைக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. மதவாதம், சாதியவாதம், இந்த தேசவாதம், இதுக்கெல்லாம் எந்த இடமுமே கிடையாது. மக்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன பண்ண போற? அதான் இப்போ ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் போயிட்டு கேட்டாங்கல்ல, எது முக்கியம்னு, வேலை முக்கியம்னாங்க. எங்களுடைய மாநில அரசு அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய அதிகாரம் முக்கியம், அவ்வளோதான். நாங்கள் அதுக்கு தான் ஓட்டு போடுறோம் அப்படின்னாங்க. மதவாதத்துக்கு யாரும் ஓட்டு போட தயாராக இல்லை. ஓட்டு போட்டு பார்த்துட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. எந்த இந்துவும் வந்துட்டு வேலை கிடைக்கல. ஆனால் இந்து இந்து இந்துன்னு பேசுவாங்க. எந்த இந்துக்கு வேலை கிடைச்சது? மேல்சாதி இந்துக்கு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அவனுக்கு தான் வேலை கிடைச்சது. சாதாரண 85%க்கு எதுவுமே தரல, 90%க்கு எதுவுமே இல்லை. அப்போ மக்களுக்கு இதெல்லாம் புரியாதா? ஸோ மக்களை மதவாதத்தை வச்சு ஏமாற்ற முடியாது. ஸோ மதவாதத்தை தாண்டி வேற என்ன சொல்லலாம்? சென்டிமெண்ட்ஸு, மராட்டிய சென்டிமெண்ட்டு. சத்தீஸ்கருக்கு போனீங்கன்னா, அப்புறம் மத்திய பிரதேசத்துக்கு போனீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின தலைவனுடைய சிலையை திறந்து வச்சு அப்படியே பாராட்டுறது, தலப்பா கட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடுறது. ஆந்திராவுக்கு வந்து அல்லூரி சீதாராமராஜு அவர் பெருசாக பேசுறது. இப்படியான ஒரு வழிமுறை, சின்ன ஒரு சீப்பான ஒரு அரசியல், இதைத்தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதில் இதுவும் ஒன்று, இவ்வளவுதான். இதையெல்லாம் வச்சுட்டு ஜெயிச்சிட முடியாது. இல்லை மராட்டிய அரசர் சிவாஜியினுடைய சிலையை திறக்கிறதுனால காங்கிரஸ் அங்கே ஜெயிச்சிட முடியாது. காங்கிரஸ் அந்த உள்ளிட்ட காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா அந்த கூட்டணி தான் வந்துட்டு ஜெயிக்கிற நிலையில் இருக்கு.
நிச்சயமாக ஏற்கனவே அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க பார்லிமெண்ட் தேர்தலில் 47ல் 30 இடம் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க மறுபடியும். அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்காரு. இவ்வளவுதான். இது அந்த மக்கள்கிட்ட நிச்சயம் செல்லுபடி ஆகாது. இன்ன வரைக்கும் இந்தியாவிலே பொருளாதார ரீதியாக உயர்ந்த மாநிலம் அப்படின்னோம்னா மராட்டியம் தான், மகாராஷ்டிரா தான். ஆனால் அந்த மாநிலத்தில் என்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு வெட்டுறதுக்கு போனால் லீவு தர மாட்டான் அப்படின்றதுக்காக கருப்பையையே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுற பெண்கள் அங்கே தான் இருக்காங்க. தண்ணீரை கொண்டு வர பல மைல்கள் நடந்து போய் தண்ணீரை கொண்டு வரத்துக்குன்னு தங்களுடைய வாழ்க்கையே அப்படியே அர்ப்பணிச்சுட்ட பெண்கள் அங்கே தான் இருக்காங்க. அங்கே தான் பெண்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்காங்கன்றதுக்காக அம்மா அப்பா வேலைக்கு போகும்போது இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆகிட போகுதுன்றதுக்காக 14 வயசு 15 வயசுக்கு அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போகிறாங்க. இவ்வளவும் ஆங்கில பத்திரிகைகளில் பக்கம் பக்கமாக வந்த கட்டுரைகள். என்னத்தை மாற்றுறாங்க? இவ்வளோ காலமாக சிவசேனாவும் பிஜேபியும் கூட்டணி ஆட்சியில் இருந்தாங்க, என்ன மாற்றுறாங்க? ஸோ தொடர்ந்து இவங்களுக்கே ஓட்டு போடுறதுக்கு அந்த மக்களுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஸோ இவங்க பண்ணக்கூடிய முயற்சி என்னன்னா மக்களுடைய சிந்தனையை கீழே கொண்டு வந்துட்டு லட்டு மாதிரி தான், அது மராட்டியத்துக்கான லட்டு, வேற ஒன்றும் இல்லை.
இது இப்போ அங்கங்கே வந்து ஒரு ஒரு விஷயத்த கையில் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ மதத்தை கையில் எடுத்துக்கிறாங்கன்னா, இல்லை ஒரு தலைவர் எடுத்துக்கிறாங்க, இல்லை முன்னால் இருக்கக்கூடிய ராஜாக்கள் அந்த மாதிரி ஏதோ ஒரு கையில் எடுத்துக்கிற நிலையில இப்போ காங்கிரஸும் அதே விஷயத்தை தானே பண்ணுது. இப்போ வந்து ஒரு சிலை திறப்பு விஷயமா ஒரு நமக்கு ஒரு ஓட்டு கிடைச்சிரும்னு யோசிக்கிறது.
இன்னைக்கு பிஜேபி பண்ற எல்லாமே முன்னாடி காங்கிரஸ் பண்ணது தான். மோடி சொல்றாரு, ஊழல் பண்ணாது முதல்ல காங்கிரஸ் தான் ஊழலுக்கு தந்தைன்னு. ஊழலுக்கு தந்தை தாய், ஆனால் அதனுடைய புள்ள நீ தான். இன்னைக்கு நீ தான் அதை பெருசாக அனுபவிக்கிற. ஸோ அதில் ஒன்றும் அவர் சொல்றதுல ஒன்றும் குறையெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த நாடு உருப்படணும்னா காங்கிரஸும் பிஜேபியும் ஒழியனால தான் காங்கிரஸை மாற்றி அமைக்க பார்க்குறாரு ராகுல். காங்கிரஸ்ல இருக்க வேற யாரு சொல்றாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு? ராகுல் தான் சொல்றாரு. அவங்க அப்பா ராஜீவ் காந்தி சொன்னாருன்னு அதை எதிர்த்தாரு, ரிசர்வேஷனை எதிர்த்தாரு. 10 மணி நேரம் தண்ணி குடிச்சிட்டு பேசிட்டு இருந்தார் பார்லிமெண்ட்ல, பிபி சிங் பிரதமராக இருந்த போது. ஆனால் ராகுல் அதுக்கு நேர் எதிர் நிலையை எடுக்கிறாரு. உங்களால் எடுக்க முடியுதா? முடியல. ஆனால் நீங்கள் சென்டிமெண்டமாக தான் பேசுறீங்க. நான் சொல்ல வரேன், இன்றைய மக்களை, இந்திய மக்களை ஏமாற்றவே முடியாது. அவங்களுக்கு ஏமாத்துறதுக்கு ஒரு வழி இருக்குது, அதான் அந்த இவிஎம். இந்த இவிஎம் இருக்கிற வரைக்கும் ஏமாத்தலாம், மோடி ஆட்சியில் இருக்கலாம், அவ்வளோதான். இதையும் தூக்கி எறிஞ்சிட்டோம்னா 40 சீட்டு ஜெயிக்க மாட்டார் மோடி, முடிஞ்சு போச்சு. இதுதான் உண்மை. ஆனால் அவங்கள வந்துட்டு என்ன பண்ணுது, நீதிமன்றமே காப்பாத்திருது. இந்த சிப்பு பண்ணி கொடுக்குற அமெரிக்கா, ஜப்பான் இவங்களாம் காப்பாற்றிடுறாங்க.
ஏன்னா அவங்களுக்கான அங்கே இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளுக்கான ஆட்சியை தான் அவர் கொடுக்குறாரு. இன்னைக்கு கூட இந்தியாவில் மத சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் காங்கிரஸினுடைய ஒரு அமைப்பு சொல்லுது. நான் கேட்குறேன், அது இன்னைக்கு தான் தெரியுமா உனக்கு? அது ரொம்ப நாள் நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். இங்கே மத சுதந்திரம் இல்லாத போது மத வெறுப்புணர்ச்சி எப்படி விதைக்கிறாங்க மக்கள் மத்தியில், அது என்னைக்கு தான் அமெரிக்காவுக்கு தெரியுது. இப்போ புதுசாக பேசுகிறாங்க. அப்போ இதெல்லாம் நடிப்பு, இதெல்லாம் மக்களுக்கு எல்லாம் புரியும். அதான் சொல்ல வரேன், மக்களை ஏமாற்றவே முடியாது. இந்த தேர்தலுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், இந்து மதவாதம் தோல்வி அடையும்னு. தோத்துச்சு, அவ்வளோதான். 43 இடங்களை உத்தரப்பிரதேசத்தில் இழந்தாங்க, 5 இடங்களில் ராஜஸ்தானில், ஹரியானாவில் இழந்தாங்க, 10ல் 5, ராஜஸ்தானில் 10 தொகுதி இழந்தாங்க. இப்படி பல இடங்கள்ல குஜராத்து, மத்திய பிரதேசம் போன்ற இடங்கள்ல அவங்க ஜெயிச்சாங்க, அவ்வளோதான். மற்ற எல்லா இடங்களையும் இழப்பு ஏற்பட்டு போச்சு. மராட்டியத்தை இழந்தாங்க, கர்நாடகாவில் இழந்தாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இல்லாட்டி மோடி ஏன் 370 தொகுதியை குறி வச்சாரு, ஏன் 240க்கு வந்து முடிஞ்சிச்சு? அது இந்த தோல்விகள் தான் காரணம். அப்போ மக்களுடைய விழிப்புணர்வு தான் இவங்களுக்கு அந்த தோல்வியை தந்துச்சு. ஆனால் அதுலேருந்து இவங்க பாடம் கற்றுக்க தயாராக இல்லை. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும், இதுதான் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போ மக்கள் புரிஞ்சுக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், இப்போ துணை முதல்வராக இருக்கக்கூடிய தேவநாத் பட்நாயக் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து ஓட் ஜிகாத் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாரு. எதை மீன் பண்றாருன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனை சொல்றாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து ஓட் ஜிகாத் பண்ணி தான் வந்து இந்திய கூட்டணி வந்து ஜெயிச்சுதுங்கிற அளவுக்கு வந்து அவர் பேசுறாரு.
இந்த ஜிஹாத்து இதெல்லாம் வந்துட்டு நான் சொல்ல வரேன். ஃபட்னாவிஸ் கிட்ட நான் கேட்குற கேள்வி, அங்கே வந்துட்டு தண்ணீரை சுமக்கிறதுக்குன்னே பெண்கள் இருக்காங்களே, தங்களுடைய வாழ்க்கையை நேர்ந்து விட்டா மாதிரி, அவங்களுக்கு திருமணம் இல்லை, வேறு எதுவுமே இல்லை, அவங்களுடைய வாழ்க்கைக்கு நீ என்ன செஞ்ச? கரும்பு வெட்டுறதுக்காக போகக்கூடிய பெண்கள் தங்களுடைய கருப்பையே அறுத்துக்கிட்டு போகிறாங்களே, அதுக்கு நீ என்ன செஞ்ச? அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போகிற அளவுக்கு வறுமை வந்துட்டு மராட்டியத்தில் நிலவுது, எப்படி உன்னுடைய மாநிலம் முன்னேறிய மாநிலம்னு சொல்கிற? அது சொல்லு. நான் அவங்களுக்கும் கேட்குறேன், நித்தி ஆயோக்கும் கேட்குறேன், எப்படி அது முன்னேறிய மாநிலம் சொல்லு. தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் 1 கிலோமீட்டர் கூட போகல இல்லையா யாரும்? என்ன ஆந்திராவில் இது மராட்டியத்தில் கம்மியான மழையை பெய்யுது, என்ன பண்ணியிருக்கீங்க? தண்ணியை சேமிக்கிறீங்க. நீங்கள் கர்நாடகாவை தூண்டி விட்டு தண்ணீரை கொடுக்காதுன்னு சொல்ல, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தண்ணீர் பஞ்சம் இல்லை, ஆனால் கொட்டி தீர்க்குது மராட்டியத்தில் 4 நாள் 5 நாள்னு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் பஞ்சம் எப்படி?
ராஜஸ்தானில் தண்ணீர் கொஞ்சம் இருக்குன்னா பரவாயில்ல, டெசர்ட்டு. இங்கேயே அந்த மாதிரி இருக்கு. நீ என்ன பண்ணுறப்போ என்ன ஆட்சி பண்ணீங்க 10 ஆண்டு காலம்? அதுக்கு ஃபட்னாவிஸ் பதில் சொல்லிட்டு அப்புறம் பார்த்ததெல்லாம் பேசட்டும். ஓட்டு திருடுற வேலையை நீங்கள் தான் பண்ணுறீங்க, அந்த இவிஎம் வச்சுக்கிட்டு. ஆனால் மற்றவங்கள பார்த்து சொல்கிறீங்க. நீங்கள் தான் அந்த அரசியலே பண்ணுறீங்க. மோடி தான் அதில் இன்றைக்கி எக்ஸ்பர்ட்டு. முன்னாடி சோனியா இருந்தாங்க, இப்போ மோடி, அவ்வளோதான்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.